வணக்கம். தமிழ் புத்தாண்டு விகாரி பிறக்கிறது. எப்படி இருக்க போகிறது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு என்பதை இப்பொழுது வெளிப்படையாக சொல்ல இருக்கிறோம். நன்றாக இருந்தால் அப்படி, சரியில்லை என்றால் என்ன செய்தால், என்ன பரிகாரம் செய்தால் அந்த சிரமத்தை கஷ்டத்தை புத்திசாலித்தனமாக சகித்து கொள்ளுவது என்பதை வெளிப்படையாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். கடந்த இருபது வருடமாக எங்களுடைய ராசி பலன்களுடைய பலம் அல்லது பலவீனம் இதுதான். நல்லா இருக்கா, சரியில்லையா, என்ன பண்ணுனா சரியில்லாமல் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடக்கிறோமோ இல்லையோ, வருத்தப்படாமல் கடந்து போக என்ன செய்யறது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல இருக்கிறோம். இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை உங்கள் புரிதலுக்காக ஆங்கில மாதத்தை பயன்படுத்துகிறோம். இப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுல சிரமம் இருக்குது, அது எங்களுக்கும் தெரியும். ஆகவே இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை எப்படி இருக்க போகிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கு. இந்த ஒரு வருட காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் அந்த குரு பெயர்ச்சி விளைவு ஆரம்பிக்கிறது. அக்டோபரிலிருந்து அதனுடைய விளைவு நன்றாக தெரியும். அதே மாதிரி ஜனவரி மாதத்தில் சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு விகாரியில் இரண்டு முக்கிய மாற்றங்கள். ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று சனி பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி உண்டா? கிடையாது. அப்போ இந்த ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் எப்படி இருக்கு, அக்டோபர்ல இருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் எப்படி இருக்கு, நடுவில் வருகிற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, இதை சேர்த்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். எங்களுடையது திரும்பவும் எந்த பூச்சுக்களும் இல்லாமல் எந்த பூடகமும் இல்லாமல் வெளிப்படையாக சொல்லுகிறோம். நீங்கள் கேட்டுக்கொள்ளுவீர்கள், பரிகாரங்களை சரியாக செய்து கொள்ளுவீர்கள். நாங்கள் நவகிரகங்களை எல்லோருக்கும் நலம் தர அல்ல, நல்லவர்களுக்கு நலம் தர, கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியை தர, நல்ல புத்தியும் வராத கெட்டவர்களுக்கு தண்டனையை தர நவகிரகங்களை பிரார்த்திக்கிறோம். விருச்சிக ராசிக்கார நேயர்களே, பாப்பா பாப்பா கடந்த ஆறு வருடமாக சனி பகவானால் படாத பாடுபடுகிறீர்கள். விருச்சிகம்னா தேளுமாங்க. தேள் தான் மற்றவங்களை கொட்டும். ஆனால் உங்களை சனி பகவான் கொட்டுன கொட்டு, குரு பகவான் கொட்டுற கொட்டு, ராகுவும் கேதுவும் கொட்டுற கொட்டு, அப்பப்பப்பா தேளுக்கே தாங்க முடியாத கொட்டு இந்த கொட்டெல்லாம். ஆனால் சமாளித்து வந்துட்டீங்க. ஏன்? ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை ரொம்பவும் கவனமாக இருக்கணும். நல்ல காலகட்டம் வந்துருச்சு, இப்போ இருந்தே ஆரம்பிக்குது, மெல்ல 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 ஆரம்பிக்குது. ஆனால் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரைக்கும் சனிக்கிழமை, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மூணு நாளும் கோயிலுக்கு கட்டாயம் போகணும், வழிபாடு செய்யணும், பசுவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கணும், கீரை காய்கறி இதெல்லாம். இந்த மூணு நாளும் விநாயகர் அகவல் படிக்கணும், கந்தர் சஷ்டி கவசம் படிக்கணும், சுந்தரகாண்டம் படிக்கணும், லலிதா சகசரநாமம் படிக்கணும். என்னங்க இத்தனை சொல்கிறீங்க? வியாதி அதிகமாக இருந்தால் மாத்திரை அதிகமாக தான் இருக்கும், என்ன பண்ணுறது? எனவே படியுங்கள். இந்த அக்டோபர்ல இருந்து வருது பாருங்க உங்களுக்கு குரு பெயர்ச்சி. அப்பா அஞ்சு அஞ்சே அஞ்சு ராசிகளுக்கு தான் குரு பெயர்ச்சி இந்த அக்டோபர்ல இருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் உதவி செய்யும். அதில் ஒன்று உங்களுதுங்க. அப்புறம் என்ன? அப்புறம் அதை அதை கேளுங்க. என்ன, ஜனவரியிலிருந்து ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஜனவரியிலிருந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வருகிறார் சனி பகவான். சனி பகவான் ஜனவரியிலிருந்து இன்னும் ஆறு வருஷத்துக்கு உதவி செய்ய போகிற மூணே மூணு ராசிகளில் உங்க ராசி ஒன்று. ஆமா, அப்புறம் என்னங்க, பிரமாதங்க, கலக்குறீங்க. எப்ப இருந்து? ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும். ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு தொண்ணூறு மதிப்பெண்களை வழங்கும். செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரை இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எண்பது மதிப்பெண்களை வழங்கும். ஆனால் ஏப்ரலிருந்து செப்டம்பர் வரைக்கும் அறுபது மதிப்பெண்கள் தான் வழங்குகிறது. எனவே ஏப்ரலிருந்து செப்டம்பர் சப் செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, வியாழக்கிழமை வழிபாடு முக்கியம். இந்த மூன்று நாட்களிலும் அசைவ உணவு தவிர்ப்பது நல்லது. அதை மறந்துடாதீங்க. ஏன்? விருச்சிக ராசிக்கு தைரியம் ரொம்ப அதிகம், உள் பயமும் ரொம்ப அதிகம். அதை காட்டிக்க மாட்டாங்க, பயப்படுறது மாதிரி காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் பயம் இருக்கும். அதை போக்குவதற்கு தான் இந்த வழிபாடு. முக்கியமான நேரத்தில் முக்கியமான முடிவெடுக்கிற பொழுது உடைந்து போவார்கள். அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த வழிபாடு. எனவே அற்புதமான காலகட்டத்திற்கு வந்திருக்கிறீர்கள். இந்த தமிழ் புத்தாண்டு மிக மிக அதிக உதவிகளை செய்ய போகிற வெகு சில ராசிகளில் உங்களுது ஒன்று. முன்னாடியே சொன்னோம், மேஷம் ஒன்று, அப்புறம் சொன்னோம் சிம்மம் ஒன்று, அப்புறம் உங்களுது விருச்சிகம். அப்புறம் என்னங்க கலக்குங்க. ஆனால் அக்டோபர்லேருந்து தான் கலக்க முடியும். செப்டம்பர் வரைக்கும் காத்திருக்கணும் கலக்க போகிறதுக்காக. எனவே அற்புதமான தமிழ் புத்தாண்டு அக்டோபரிலிருந்து என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏழரை சனி ஜனவரியிலிருந்து முடிகிறது.
நல்ல சனி ஆரம்பிக்கிறது ஜனவரியிலிருந்து. அந்த ஏழரை சனியினுடைய தொல்லை இப்போ இருந்தே குறைய ஆரம்பிச்சிடும். இப்போவே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அதுக்கு உடனே முடிஞ்சிருச்சுன்னு ரொம்ப நம்ம தைரியமாயிடக்கூடாது. நிதானம். மொத்தத்தில் அற்புதமான தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு. நேயர்களே, இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு என்ன உங்களுக்கு தரும் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். இந்த நான்கு பெரும் கிரகங்களினுடைய நிலைமையை அடிப்படையாக கொண்டு எது நல்லது எது கெட்டது என்பதை சொல்லியிருக்கிறோம். இதில் குறிப்பாக எதுலங்க கெட்டது, எல்லாத்துலேயும் கெட்டதுன்னா கெட்டது தான், நல்லதுன்னா எல்லாத்துலேயும் நல்லது, எல்லா துறையினருக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் நல்லது தரும் அப்படின்னா எல்லா வகையிலும், கெட்டதுன்னா எல்லா வகையிலும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும். ஆம், அதை புரிஞ்சுக்குங்க. ஒரு குடும்பம்னு இருக்கிறப்ப கூட்டி கழித்து பார்த்து கணக்கு போட்டுக்குங்க, அதை புரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி இரண்டும் இந்த தமிழ் புத்தாண்டில் நிகழவிருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். குரு பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் வியாழக்கிழமைகளில், சனி பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்ய வேண்டியது முக்கியம். அக்டோபரிலிருந்து அடுத்த ஏப்ரல் வரை குரு பகவான் ஐந்தே ஐந்து ராசிகளுக்குத்தான் உதவி செய்வார். அந்த ஐந்து ராசிகள் மேஷம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். ராகு கேது பயிற்சி கிடையாது. ஜனவரியிலே நிகழ இருக்கிற சனி பெயர்ச்சி உதவி செய்ய போகிற ராசிகள் மூன்றே மூன்று. அந்த அடுத்த ஜனவரியில் நிகழப்போகிற சனி பெயர்ச்சி இன்னும் அதுக்கப்புறம் வர்ற மூணு வருஷத்துக்கு உதவி செய்யும். அப்படி உதவி வரப்போகிற அப்படி பாக்கியசாலியான ராசிகள் மூன்று, அதிர்ஷ்டசாலி ராசிகள் மூன்று. அவை ஒன்று மீனம், இன்னொன்று விருச்சிகம், இன்னொன்று சிம்மம். சிம்மம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளும் ஜனவரியிலிருந்து சனி பெயர்ச்சினாலே அடுத்த மூன்று வருடத்திற்கு உதவிகளை நிறைய பெறும். எனவே அந்த மூன்று அதிர்ஷ்டசாலிகள் அவை அவர்கள்தான். ராகு கேது பெயர்ச்சி இல்லை. ராகுவினாலே இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க உதவி பெறப்போகிற ராசிகள் மூணே மூணு தான். ஒன்று மேஷம், இன்னொன்று சிம்மம், இன்னொன்று மகரம். கேது பகவானாலே உதவி பெறுகிற ராசிகள் நாலே நாலு தான் இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க. அவை கடகம், துலாம், சிம்மம், கும்பம். இதுதான் ராசி பலனுடைய சுருக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் செவ்வாய்க்கிழமை கேது பகவானுக்கும், சனிக்கிழமை ராகுவுக்கும் சனிக்கும், வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் உரியது என்பதை மறந்து விடாதீர்கள். கோயிலுக்கு நாங்கள் போக மாட்டோம்னு சொல்றீங்களா? ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பசுவுக்கு கீரையும் காய்கறியும் வாங்கி கொடுங்கள்.
மனிதனுக்கு செய்தால் கடவுளுக்கு செஞ்ச மாதிரி, கடவுளுக்கு செஞ்சா மனுஷனுக்கு செஞ்ச மாதிரி. நீங்கள் நம்பிக்கை இல்லாதவர்களா கடவுள் மீது? பரவாயில்லை. ஏழை எளிய மாணவர்களுக்கு வியாழக்கிழமைகளில் படிப்புக்கு காசு கொடுத்தீங்கன்னா குரு தோஷம் குறையும். சனிக்கிழமை செஞ்சால் சனி தோஷம் குறையும், ராகு தோஷம் குறையும். செவ்வாய்க்கிழமை செஞ்சால் கேது தோஷம் குறையும். மனித நேயமே கடவுள் நேயம், கடவுள் பக்தி என்பதே மனித நேயம் என்பதையும் மறந்து விடாதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கிரக தோஷங்கள் எல்லாம் எதனால் வருகிறது என்றால் நியாய தர்மத்தை மீறி நடப்பதால் என்பதையும் மறந்து விடாதீர்கள். நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களை, நியாய தர்மத்தை காப்பாற்றுகிறவர்களை கிரகநிலைகள் எதுவும் செய்து விடுவதே இல்லை. அவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட, நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட அவர்களை உயர்த்தவே செய்யும். அப்படி கட்டுப்படாமல் இஷ்டத்திற்கு இருக்கிறவர்களை அவர்களுக்கு வருகிற நன்மைகள் கூட தாழ்த்தவே செய்யும் என்பது காலம் காட்டுகிற பாடம். எனவே நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். நல்லவர்களுக்கு உயர்வும், கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியும், மிக மோசமான மனிதர்களுக்கு தண்டனையும் தருமாறு நவகிரகங்களை நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.